16வது மாமன்னரை நிந்தனைக்குரிய வகையில் பேசிய வழக்கில் சனுசி விடுவிப்பு. கெந்திங் மலையில் வேகமாக சென்ற கார் கவிழ்ந்த சம்பவம், போலீஸ் விசாரணை. கோலாலம்பூர் பசார்புரோங் சுற்றிலும் லைசன்ஸ் இல்லாத 7 வர்த்தகங்களின் பொருட்கள் பறிமுதல் செய்த மாநகர் மன்றம். போர்டிக்சனில் கடலில் முதலை, பீதியில் சுற்றுப்பயணிகள். கோவிட்-19 போன்ற புதிய கிருமி கண்டுபிடிப்பு, மீண்டும் பீதியை கிளப்பும் சீனா. 16வது மாமன்னர் அல் சுல்தான் அப்துல்லா சுல்தான் அஹ்மத் ஷாவுக்கு எதிராக நிந்தனைக்குரிய வகையில் பேசிய குற்றச்சாட்டில் இருந்து கடா மந்திரி பசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி முகமது நோர் விடுவிக்கப்பட்டுள்ளார். வழக்கை தொடருவதில்லை என அரசு தரப்பு முடிவு செய்த காரணத்தால் ஷாலாம் உயர்நீதிமன்றம் சனுசியை விடுதலை செய்தது. சனுசியை வழக்கில் இருந்து விடுவிக்காமல் குற்றச்சாட்டில் இருந்து மட்டும் விடுவிக்கலாம் என்றுதான் அரசு தரப்பு முதலில் நீதிமன்றத்திடம் பரிந்துரைத்திருந்தது. எனினும் வழக்கை தொடர விரும்பவில்லை என அரசு தரப்பு முடிவு செய்து விட்டதால் சனுசியை முழுமையாக விடுவிக்க வேண்டும் என எதிர்த்தரப்பு வாதமிட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி டத்தோ அஸ்லாம் ஜைனுடீன் சனுசியை வழக்கில் இருந்தும் குற்றச்சாட்டில் இருந்தும் முழுமையாக விடுவித்தார். 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கோம்பாக்கில் நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது சிலாங்கூர் மந்திரி பசார் நியமனம் மற்றும் மத்தியில் ஒற்றுமை அரசாங்கம் அமைக்கப்பட்டது தொடர்பில் சனுசி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இந்நிலையில் சிலாங்கூர் மந்திரி பசார் நியமனம் தொடர்பில் மாநில சுல்தான் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஸ் ஷாவுக்கு எதிராக நிந்தனைக்குரிய வகையில் பேசிய வழக்கில் கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி இதே ஷாலாம் உயர்நீதிமன்றம் சனுசியை விடுதலை செய்தது. மலேசிய சைவ நற்பணிக் கழகத்தின் ஏற்பாட்டில் கோலாலம்பூர் தான்ஸ்ரீ சோமா அரங்கில் தமிழர் திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டு விழா நேற்று காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. தமிழர் சிந்தனைக்கும் செயலுக்கும் புத்துணர்ச்சி அளிப்பதை நோக்கமாக கொண்ட அவ்விழாவில் மலேசிய சைவ நற்பணிக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் நடராசன், மலேசிய தமிழ்நெறி கழகத்தின் தலைவர் திருமாவளவன், முனைவர் இளம்பூரணன், ப. வளர்மதி செல்வம், பிரவீனா வாசன் போன்றோர் உரையாற்றினர்.
மலேசிய சைவ நற்பணிக் கழகம் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த தமிழர் திருநாள் நிகழ்ச்சி மற்றும் தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியானது தமிழர்கள் மத்தியில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், அந்த தமிழ் உணர்வு, தமிழருடைய அடையாளம், தமிழருடைய தனித்தன்மை போன்றவையெல்லாம் மறுபடியும் நாம் அவர்களுக்கு நினைவுறுத்தலாக செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அவர்களுடைய இன்றைய சூழல் எப்படி இருக்கின்றது, குறிப்பாக தமிழ் மொழியினுடைய பயன்பாடு நடைமுறையில் எப்படி இருக்கின்றது, அதில் எவ்வாறெல்லாம் நாம் தமிழை தொலைத்து விட்டோம், தமிழை மீட்டெடுப்பு செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல அரிய தலைப்புகளை பல அறிஞர்கள் எல்லாம் பேசியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிற மொழி கலவாத தமிழை எப்படி பேசுவது, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல்லினம் வாழக்கூடிய ஒரு சூழல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட சூழலில் நாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற அடிப்படையான தமிழை நம்ம மறந்துட்டோம்னா நாளடைவில் இந்த சொல்லாட்சி என்பது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போய்விடும். அதனால் பிற மொழிகளெல்லாம் படிப்பது தவறு கிடையாது. நம்முடைய தமிழை, குறிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய சொல்லாட்சிகளை எல்லாம் நாம் தவறாமல் பயன்படுத்த வேண்டும். அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம்.
இந்த தமிழர் திருநாள் தமிழ் புத்தாண்டு விழாவிற்கு சிறப்பு சொற்பொழிவாற்றுவதற்கு அழைக்கப்பெற்றேன். இது போன்ற நிகழ்ச்சி நம்முடைய சைவ நற்பணி கழகத்தால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக, விழாவாக அமைகின்றது. இந்த விழா என்பது மிகவும் பயனுடைய ஒன்று. இதில் பேசப்படுகின்ற செய்திகள் தமிழ் குரு நல்லுலகில் தமிழ் சார்ந்த சிந்தனைகளை, அடையாளங்களை அல்லது விழுமியங்களை வருகின்ற இளைய தலைமுறையினருக்கும் சரி, பார்வையாளருக்கும் சரி, நம்முடைய இனத்திற்கும் சரி ஊட்டுவதாக, உணர்த்துவதாக அது அமைந்திருக்கின்றது. அதே வேளையில் தொடக்க காலத்தில் நாடுதோறும் அல்லது உலகளாவிய நிலையிலும் தமிழர் திருநாள் விழாக்கள் பலவாறு கொண்டாடப்பெற்று வந்தன. அவ்வாறான அதனுடைய தொடர்ச்சியாக இது போன்ற விழாக்கள் அமைந்திருப்பதைக் கண்டு நான் மிகவும் பூரிப்படைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இது போன்ற நிகழ்வுகள் வந்து நம்ம நாட்டில் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து தமிழர்களான நம்ம தான் வந்து கலந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் வந்து தமிழ் சார்ந்த விழிப்புணர்வுக்கும் தமிழ் மொழியை போற்றுவதற்கும் இதை கொண்டாடுவதற்கான வாய்ப்பை நமக்கு அளிக்கிறது.
இடைநிலை பள்ளி மாணவர்களின் கருத்தாடல், கவிதை, மேடை பேச்சு, பாடல்கள், நடனப்பள்ளி மாணவர்களின் நடனங்கள் ஆகியவை நிகழ்ச்சிக்கு மெருகூட்டின. தமிழ் உணர்வையும் அதன் பண்பாட்டு சிறப்பினையும் தமிழர் இன மான உணர்வினை மேம்படுத்தும் வகையிலும் தமிழர் தனித்தன்மைகளை வெளிக்கொணரும் வகையில் இந்நிகழ்ச்சி முற்றிலும் இலவசமாக நடத்தப்பட்டது. இதில் தமிழ் ஆர்வலர்களும் பற்றாளர்களும் குடும்பத்தோடு தமிழ் பாரம்பரிய உடைகளை அணிந்து வந்து கலந்து கொண்டது சிறப்பம்சமாக விளங்கியது. மின்னணு கழிவுகளை பதப்படுத்தும் 47 சட்டவிரோத தொழிற்சாலைகளில் ஈடுபட்டுள்ள நில உரிமையாளர்களை விசாரணைக்காக போலீசார் அழைக்கவிருக்கின்றனர். உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் இந்த தொழிற்சாலைகள் தனியார் நிலம் அல்லது அரசு கையிருப்பு நிலத்தில் இருப்பதாக புக்கிட் அமான் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்குத்துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ அஸ்மி அபு காசிம் கூறினார். மேல் விசாரணைக்கு உதவுவதற்காக இந்த நிலத்தின் உரிமையாளர்களை போலீசார் அடையாளம் காண்பார்கள். இது அவர்களின் நிலத்தில் நடக்கும் நடவடிக்கைகள் பற்றி அவர்கள் அறிந்திருக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டும். இதற்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களால் நிதியளிக்கப்பட்டதா இல்லையா என்பது குறித்து சம்பந்தப்பட்ட நபர்களை அடையாளம் காண கூடுதல் விசாரணை தேவை என்று அஸ்மி இன்று தெரிவித்தார். இந்த தொழிற்சாலையை நிறுவுவதற்கு பெரிய முதலீடுகள் தேவைப்படுகிறது.
இந்த கும்பலின் நிதி ஆதாரத்தை கண்டறிய புக்கிட் அமானின் பண மோசடி தடுப்பு பிரிவுடன் இணைந்து பணியாற்றுவோம். மேலும் இந்த சட்டவிரோத தொழிற்சாலை குறித்து விசாரணை நடத்த சுற்றுச்சூழல் துறையுடன் தொடர்ந்து ஒத்துழைப்போம் என்றும் அவர் கூறினார். பிப்ரவரி 15ஆம் தேதியன்று நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட ஓப் எசட் மூலம் 2.86 பில்லியன் ரிங்கெட்டுக்கும் மதிப்பிலான பல்வேறு மீன் கழிவுகளை போலீசார் பறிமுதல் செய்ததாக கடந்த வியாழக்கிழமை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. கோலாலம்பூர் பசார்புருங் சுற்றிலும் லைசன்ஸ் இன்றி வர்த்தகம் செய்த 7 வர்த்தகர்களின் பொருட்களை கோலாலம்பூர் மாநகர் மன்ற அமலாக்க அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அங்காடி வியாபாரிகளுக்கான துணை சட்ட விதிகளின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் கோலாலம்பூர் தமான் மிஹார்ஜாவில் உள்ள மாநகர் மன்ற கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டு ஆவணப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டதாக மாநகர் மன்றத்தின் முகநூலில் தெரிவிக்கப்பட்டது. லைசன்ஸ் இல்லாமல் வர்த்தகம் நடைபெறும் இடங்களில் அவ்வப்போது தொடர்ந்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் மாநகர் மன்றம் தெரிவித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நெகிரி செம்பிலான் பொட்டிக்சன் கடற்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பிலிப்பீன் சுற்றுப்பயணிகள் கடலில் முதலை நீந்துவதைக் கண்டு பீதியடைந்தனர். 2 வீடியோக்களில் அது பதிவாகி வைரலும் ஆகியுள்ளது. முதலையை கண்டதும் கடலில் நீந்தும் முடிவையே அவர்கள் கைவிட்டனர். அதற்கு பதிலாக பாதுகாப்பான தூரத்தில் படகு பயணத்தின் மூலமாக கடல் அழகை ரசிக்க அவர்கள் முடிவு செய்தனர். ஆனால் அவர்களின் துரதிர்ஷ்டம், அதே முதலை அவர்கள் பயணம் செய்த படகின் அருகில் வந்து நீந்திக் கொண்டிருந்தது. இதனால் சுற்றுப்பயணிகள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். எனினும் அசம்பாவிதம் எதுவும் நடக்கவில்லை. வீடியோவை பார்த்த உள்ளூர் வெளியூர் வலைத்தளவாசிகள் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அவற்றில் சில சிரிப்பை வரவழைக்கும் வகையிலும் இருந்தன. குறிப்பாக அண்மையில் கோலாலம்பூர் மிட்வேலி பேரங்காடிக்கு அருகே உள்ள ஆற்றில் காணப்பட்ட முதலைதான் பீடி வரை வந்திருப்பதாக ஒருவர் கூறினார். அதே சமயம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுப்பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய முதலையை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறும் பலர் வலியுறுத்தினர். உப்பு நீர் முதலைகள் ஆறுகள் மற்றும் திறந்த கடலுக்கு இடையில் அவ்வப்போது அலைந்து திரிவது வழக்கமாகும்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
கந்திங் மலையில் வேகமாக ஓட்டி சென்ற கார் ஒன்று கவிழ்ந்த சம்பவம் தொடர்பான 12 வினாடிகளை கொண்ட காணொலி சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். 27 வயதுடைய அந்த கார் ஓட்டுநர் இச்சம்பவம் குறித்து நேற்று காலை மணி 11:05 அளவில் கோத்தோங் ஜெயா போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார் என பெந்தோங் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் ஜைஹா மொஹமட் கஹா தெரிவித்தார். கெந்திங் மலையை நோக்கி அந்த கார் சென்று கொண்டிருந்த போது 14.7வது கிலோமீட்டரில் கார் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததாக அந்த ஆடவர் தெரிவித்தார். அந்த நபர் சாலையை பயன்படுத்தும் இதர வாகன ஓட்டுநர்களுக்கு ஆபத்தாக நடந்து கொண்டதால் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்குமூலம் வழங்க வரும்படி சம்பந்தப்பட்ட கார் ஓட்டுநரிடம் பெந்தோங் மாவட்ட குற்றவியல் விசாரணை மற்றும் போக்குவரத்து அமலாக்க போலீசார் தொடர்பு கொண்டதாக ஜைஹாம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வங்சாமாஜு செக்ஷன் 2 பிளாக் G9 மரம் ஒன்று விழுந்ததில் 9 கார்கள் மற்றும் 8 மோட்டார் சைக்கிள்கள் சேதமடைந்தன. இந்த சம்பவம் குறித்து நேற்றிரவு மணி 11:43 அளவில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக கோலாலம்பூர் பொது தற்காப்பு துறையின் அதிகாரி அமாட் ஜுனைடி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு விரைந்த பொது தற்காப்பு துறையின் உறுப்பினர்கள் வாகனங்களின் மீது விழுந்து கிடந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
மனிதர்கள் மூலமாக பரவக்கூடிய அபாயமுள்ள மற்றொரு கொரோனா வைரஸ் கிருமியை சீன ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதற்கு HKU5CoV2 என ஊஹான் கிருமியியல் ஆய்வுக்கூடம் பெயரிட்டுள்ளது. வவ்வால்களின் உடலில் உயிருடன் கண்டுபிடிக்கப்பட்ட அப்புதிய கிருமி சில ஆண்டுகளுக்கு முன் உலகையே புரட்டி போட்ட கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு காரணமான கிருமியுடன் மிகவும் ஒத்திருக்கிறது. SARS-CoV-2 போலவே இந்த HKU5CoV2 கிருமியும் மனித உயிரணுக்களில் பரவும் ஆபத்தை கொண்டுள்ளது. இது நேரடியாகவும் தொற்றும் அல்லது ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கும் தாவும் என கிருமியியல் நிபுணர் ஷீசெங்லி கூறினார். இப்புதிய கிருமியின் வருகை பொது சுகாதாரத்திற்கு அதிக அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும். இதனால் உலகளவில் பெரும் பீதி உண்டாகலாம் என பெட் உமன் அல்லது வவ்வால் பெண் என்ற பட்டப்பெயரை கொண்டவருமான அவர் தெரிவித்தார். MERS சுவாச தொற்று நோயைப் போலவே இந்த HKU5CoV2 கிருமியும் காய்ச்சல், இருமல், மூச்சு திணறல், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகளை கொண்டு வரும். கைமீறும் சம்பவங்களில் மரணங்களும் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் இதற்கு இன்னமும் தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் வவ்வால்கள் வாழும் இடங்கள், கிருமியை பரவ செய்யும் விலங்குகள், அந்நோய் சம்பவங்கள் பதிவாகும் நாடுகளுக்கு சென்று திரும்பியவர்கள் போன்ற அம்சங்களில் ஆராய்ச்சியாளர்கள் முழு கவனம் செலுத்தி வருகின்றனர். அக்கிருமி குறித்து பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டுவிட்ட போதிலும் இன்னும் நிறைய விஷயங்கள், குறிப்பாக மனிதர்கள் மத்தியில் அது எப்படி பரவுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது என அவர்கள் கூறியுள்ளனர்.